நமது தூத்துக்குடி மாநகராட்சி நமது மாண்புமிகு மேயர் குறைகளை அவர்களுக்கு உடனடியாக செய்து கொடுக்க வேண்டும் என்ற ஒரு திட்டமாக மாதாந்திர மக்கள் குறைதீர்க்கும் முகாம் நடத்தப்பட்டு வெற்றிகரமாக நடைபெற்று வருகிறது. கடமை தலைமையேற்று நடத்தி தரவும் சிறப்புரை ஆற்றவும் மாண்புமிகு மேயர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆண்டுக்கு மேலாக அந்தந்த பகுதியில் போய் மக்கள்கிட்ட மனு வாங்கி அவங்களோட கோரிக்கையை நிறைவேற்ற மட்டும் இல்லாமல் அவங்களோட தேவை சாலை வசதிகள் சென்று கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் வந்து கொண்டிருக்கோம் நம்ம ஆணையர் அவர்களே மற்றும் துணையார் அவர்களே, ஏசி சார் அவர்களே மற்றும் நம்ம துணை மேயர் அவர்களே, மண்டல தலைவர் அவர்களே, மாமன்ற உறுப்பினர், 14 மாமன்ற உறுப்பினர், மாநகராட்சி அதிகாரிகளே, பத்திரிகையாளர் நண்பர்களே, பொதுமக்களே, உங்களுக்கு வணக்கம். இந்த கூட்டத்தின் நோக்கம் நல்லாவே தெரியும். 14 மாத காலம் கிட்டத்தட்ட நம்ம மாநகராட்சி முழுவதும் 4 மண்டலங்களும் சேர்த்து ஒரு 3000 மனு வந்திருக்கும். உடனடியாக தீர்வு பண்ணியாச்சு. சாலையும் எடுத்து வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது போக இன்னும் அதே மண்டபத்தில் குறைஞ்சது 25 மனுவுக்கு மேலே வந்து கொண்டே இருக்குது. உதாரணத்துக்கு வந்து உங்களுடன் முதல்வர் ஸ்கீம் வந்து தூத்துக்குடி மாநகராட்சி முழுவதும் நடைபெற்று இன்றோட முடியுது. இன்று வந்து சவுத் சோன் முத்தியாபுரத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றோட முடிஞ்சாலும் இந்த மண்டலத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 255 மனு வந்திருந்தது. நம்மளோட நகராட்சி துறை டிபார்ட்மெண்ட் மட்டும், நகராட்சினா சொத்து வரி பேர் மாற்றம், சாலை வசதி, லைட்டு, பிறப்பு இறப்பு சான்றிதழ் எல்லாம் அதில் வந்து ஒரு 221 அன்றைக்கே க்ளோஸ் பண்ணி கொடுத்தாச்சு. அன்றைக்கின்னா அந்த சொத்து வரி பேர் மாற்றம் இதெல்லாம் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணணும். நம்மளோட ஆஃபீஸர் வந்து வீட்டில் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுவோம் தான் கொடுப்பாங்க. ஒரு வாரத்தில் வந்து அந்த ஒரு 221 க்ளோஸ் பண்ணியாச்சு. பேலன்ஸ் 34 அது வந்து நம்ம இன்ஜினியர் செக்ஷனாக இருக்கும். சில வாரிசு பிரச்சனைனால சொத்துக்கு நோட்டீஸ் போட்டிருக்கோம், வாரிசாரோட ஆஜராகுங்க. அந்த 34 மட்டும் தான் பெண்டிங் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மளோட மனு பார்த்திங்கன்னா இந்த வார வாரம் போயிட்டு இருக்கிற 723 மனு வாங்கியிருக்கோம். 694 மனு முடிச்சாச்சு. அதில் ஒரு 29 நடவடிக்கைகள் இருக்குது. நடவடிக்கைன்னா அந்த சாலை முழுமை அடையாத ஒரு நடவடிக்கைகள் இருக்குது. இன்று வந்து வந்திருக்க மனு உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே பல கட்டமாக முன்னாடி இருந்தே நம்ம மாநகராட்சி கடந்த அதிமுக ஆட்சியில் 10 ஆண்டு எந்த சேவையும் இல்லாமல் மிக சீர்குலைந்து கிடந்தது. கடந்த இப்போ 3வது ஆண்டும் எங்களுக்கு முதலமைச்சர் அவர்கள் வாய்ப்பு கொடுத்து பல்வேறு நடவடிக்கை எடுத்து நம்ம மாநகராட்சி சிறப்பான மாநகராட்சியாக போயிட்டுருக்கு. வருங்காலங்களில் மேலும் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ஈஸ்ட் சோன், அதாவது கிழக்கு மண்டலம் தான் வந்து நம்ம பழைய தூத்துக்குடி, பழைய தூத்துக்குடினா நகராட்சி காலத்திலேருந்து வந்தது. அதுக்கப்புறம் தான் விரிவு அடைஞ்சது. இதில் பல்வேறு கட்டங்களாக நம்மளோட ரோச் பார்க்காக இருக்கட்டும், முத்துநகர் பீச்சாக இருக்கட்டும், ஏற்கனவே நம்ம வந்து சொல்லிட்டோம். அதுக்குள்ளே தான் அந்த ஸ்விம்மிங் பூல் வருது. உலக தரத்துக்கு, அதாவது மீனவர் மக்கள் பயன்படும் வகையில் இயற்கையாகவே அவங்களுக்கு நீச்சல் வந்து ஈஸியாக இருக்கும் மற்ற இதோட. இருந்தாலும் அதை வந்து ட்ரைனிங் கொடுக்கணும். நம்மளோட பாராளுமன்ற உறுப்பினர் ஏற்பாடில் அது நடைபெற இருக்கிறது. அது முத்துநகர் கடற்கரையிலே வரும். இன்னொன்று அதில் என்ன வருதுன்னா டர்ஃப் கோர்ட்டு, அதாவது நம்ம விஓசி காலேஜ் முன்னாடி போட்டோம், அது நல்ல வரவேற்பு. இந்த இடத்துல ஒரு கோர்ட்டு வேணும்னு சொல்லி கேட்காங்க. அதை பீச் முன்னாடி இருக்கணும், பீச் வாலிபால் வேறு, அதில் ஒரு டர்ஃப் கோர்ட்டு வேணும். ஃபுட்பாலுக்கு மட்டும் பிரத்யேகம் வரணுங்கிறத அது பக்கத்துலேயே வர்றதுக்கு நம்மளோட அது நம்மளோட துறைமுக சபை இடமா இருந்தாலும் நம்ம எழுதி கேட்டிருக்கோம், என்ஓசி கேட்டோன்னு அது பணி நடைபெறும். அது போக நம்முடைய ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், ட்ராக் வந்து இந்த பகுதியை வந்து நாளை பின்னாடி எப்படி இருக்கும்னு தெரியும்னா ஃப்யூச்சர் தூத்துக்குடி எங்களோட விஷன். பீச் ரோட்டில் ஒரு சைடு ட்ராக் இருக்குது, இன்னொரு சைடு ட்ராக் வருது. ஏற்கனவே நம்ம முதலமைச்சர் அவர்களாக தமிழ்நாடு முழுவதும் அந்தந்த பகுதியில் ஹெல்த் வாக்குன்னு அறிவித்தாலும் இந்த பகுதியில் உள்ள ஹெல்த் வாக் அதான் 4 கிலோமீட்டர் போகலாம், சுற்றி வந்தால் இன்னொரு 4 கிலோமீட்டர் இன்னொரு சைடும் ட்ராக் வருது. இதெல்லாம் நம்மளோட பொங்கல் லீவுக்குள்ளே வந்துடும். அதே மாதிரி தான் ரோச் பார்க் வேறு என்ன டெவலப் பண்ணலாம், அதில் இருக்கிறதுலே லாங்கஸ்ட் வாக்கிங் ட்ராக் அதில் தான் இருக்குது. இருந்தாலும் மக்கள் சின்ன பிள்ளைங்கள் பயன்பாட்டுக்கு என்ன வரலாம், உடல் ஆரோக்கியத்துக்கு என்ன வரலாம்னு சொல்லி இதை கொண்டு வந்துகிட்டு இருக்கோம். நம்மளோட இந்த WGC road தான் பிரதான ரோடு. போன தேர்தல் எம்பி தேர்தலோட கோரிக்கையோட எங்களுக்கு ஃபேவர் பிளாக் வேணுனாங்க, போட்டாச்சு. இதில் உள்ள அரைக்குறையாக இருக்கிறது இந்த நம்ம பழைய மாநகராட்சியிலேருந்து பீச் ரோடு வரைக்கும் பார்த்திங்கன்னா ரைட் சைடில் கொஞ்சம் இல்லாமல் இருக்கும், அதுவும் வருங்காலத்தில் போடப்படும். இன்னொன்று மெயினாக பார்த்திங்கன்னா நம்மளோட சென்ட் மேரிஸ் காலேஜ் ரோடு, காலேஜிலேருந்து நிறைய கோரிக்கை வந்துச்சு. நம்ம காலேஜில் பள்ளியில் படிச்சிருக்க மாணவிகிட்டேருந்து ரெண்டு சைடு எண்டு, அதாவது மழை நேரத்தில் பார்த்திங்கன்னா மண்ணாக இருக்கிறனால கால்வெட் ஸ்கூல் நம்ம முத்துநகர் பீச்சிலேருந்து ஏற்கனவே நம்ம ஓல்டு பார்க்கில் ஓல்டு ஹார்பர்லேருந்து கணக்கு பண்ணியிருக்கோம். இருந்தாலும் முத்துநகர் பீச்சிலேருந்து தான் மண் கொஞ்சம் தெரியுது. அதுலேருந்து அப்படியே நேராக போய் சென்ட் மேரிஸ் காலேஜ் முடிஞ்சு ஓட வரைக்கும் அதை வந்து ஃபேவர் பிளாக்காக ரோடை கனெக்ஷன் பண்ணிடுவோம். அதே மாதிரி தான் பின்னாடியும் சென்ட் மேரிஸ் காலேஜ் பின்னாடியும் வந்து மேற்கு பக்கம் வாசலும் யூஸ் பண்ணி நிறைய பேர் படிக்காங்க. நம்மளோட பெண்களுக்குன்னு தனி பிரத்யேக கல்லூரியாக தான். ஆனால் அந்த கோரிக்கை எடுத்து அதுலேயும் பின்னாடி போகணுங்க சொல்லிக்கிறேன். உங்களுக்கு தெப்பக்குளம் தெரியும், நீண்ட நாள் காலமாக அந்த தெப்பக்குளம் வந்து பராமரிச்சுக்கிட்டு இருந்தாலும் சுற்றி அது கிரானைட், அது வந்து ஃபேவர் பிளாக் கிடையாது, கிரானைட் போட்டு ஸ்டோன் பெஞ்சு உட்கார்ற மாதிரி இடம். அதில் வந்து நம்ம வந்து இந்த மிதக்கும், அதாவது ஃப்ளோட்டிங் ஃபவுண்டன்போம், அது அங்கங்கே அப்படி காற்றுக்கு தகுந்த மாதிரி சுற்றி வரும். அந்த கிராவிட்டி அடிக்கச்சில் வந்து வந்ததுனால அந்தவளோட பகுதி வந்து அதில் ஒரு நல்லாவே நம்மளுக்கு செயல்படும். வாங்க சார், அதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி நம்ம ஆரோக்கியத்துக்கு என்ன வேணும், மக்கள் எங்கெங்கே கூட முடியுமோ, முதியோர் பார்க்க நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். ஆஸ் மெமோரியல் முதியோர் பார்க்க மாறிட்டு இருக்கு, மிக விரைவில் பயன்பாட்டுக்கு வரும். நம்மளோட ரெண்டாம் கேட்டு பகுதியிலையும் அதே மாதிரி தான். அப்படி ஒரு ஒரு சோனுக்கு என்னென்ன தேவைன்னு இந்த குறைபாடை பார்த்துட்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் வந்து மழைக்குள்ள வேலை இப்போ வந்து ஆகஸ்ட் மாதம் ஆயாச்சு. நம்ம மாநகராட்சி தெரியும், எல்லா மழைக்கும் ப்ரிகாஷன் வேலை பார்க்கறனால தண்ணி மழையோட அளவுப்படி ஒரு நாள் ரெண்டு நாளில் வடிஞ்சிரும். பிரதான ஓடை மக்கள் ஓடையை வந்து நார்த் சோனில் போய் சேர்ந்தாலும் கிழக்கு மண்டலத்துக்கு நிறைய பங்கு இருக்குது. அதேமாதிரி சவரியான உள்ளது, முத்துநகர் பீச் வழியாக போகிறது, இது மூணு இந்த பகுதியில் இருக்குது. இதை கிளியர் பண்ணிகிட்டு இருக்கோம். மற்ற எங்கெங்கெல்லாம் சேர முடியுமோ 45B, அதாவது ஃபிஷரிஸ் காலேஜ் ஏத்தாப்பில் உள்ள ரோடையாக இருக்கட்டும், நம்மளோட அண்ணம்மாள் காலேஜ் பக்கத்தில் இருக்கட்டும், அங்கே நம்மளோட நார்த் சோனில் இருக்கட்டும், எல்லா பகுதியில் உள்ளதை வந்து டீசல் பண்ணி ரெடியாக இருக்கும். மழை வந்து அதுக்குள்ளே பாதுகாப்பு இருக்கிறபடி மேலும் எந்த கோரிக்கை இருந்தாலும் நிறைவேற்றி தரப்பட்டு கூறி நன்றி, வணக்கம். ஏற்கனவே நம்ம வந்து வாட்டருக்குள்ள மேனுவல் போட சொல்லியிருக்கோம், அது போடுறோமா என்னங்கிற செக் பண்ணிக்கோங்க.
என்ன வேணும்?